CCTV காட்சி பதிவுகளின் பிரகாரம் ரக்பி வீரர் வசீம் தாஜுடீனின் வாகனம் அல்லது ஸ்தலத்தில் இருக்கின்ற நபர்களை அடையாளம் காண முடியாதுள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகம் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. சம்பவம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் சிசிடிவி காட்சி பதிவுகளை ஆராய்ந்த பின்னர் கொழும்பு பல்கலைக்கழக கணனி பிரிவு நிபுணர்களால் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வசீம் தாஜுடீனின் வாகன இலக்க தகடு மற்றும் சம்பவம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அந்த வாகனத்தில் அவர் இருந்தாரா என்பதை கண்டறியும் பொருட்டு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றின் உதவியை நாடுவது சிறந்ததாகும் என்றும் கொழும்பு பல்கலைக்கழக கணனி பிரிவின் நிபுணர்கள் கொழும்பு மேலதிக நீதவானிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பான அறிக்கை கொழும்பு மேலதிக நீதவான் நிஷாந்த பீரிஸிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வசீம் தாஜுடீனின் மரணம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு ஏதுவாக கொழும்பு பல்கலைக்கழக கணனி பிரிவினரால் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வசீம் தாஜுடீனின் வாகன இலக்க தகடை அடையாளம் காண்பதற்கு அந்த வாகனத்தினுள் அவர் இருந்தாரா என்பது தொடர்பில் கண்டறிய முடியாதுள்ளதாக இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வசீம் தாஜூடீனின் மரணம் அண்மை காலத்தில் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டின் ஜனரஞ்சக ரக்பி வீரராக விருது வென்ற தாஜூடீனின் சடலம் தீயில் கருகிய நிலையில் நாராயண்பேட்டையில் அவரது காருக்குள்ளிருந்து இன்றைக்கு மூன்று வருடங்களுக்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. அதிகாலை இரண்டு மணியளவில் தாஜுடீனின் கார் மதில் சுவர் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து தீப்பற்றியிருக்கலாம் என சம்பவ தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீசார் அறிவித்தனர். கிருளப்பன பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பணப்பை வசீம் தாஜூடீனுடையது என உறுதி செய்யப்பட்டதுடன் அதற்குள்ளிருந்து அவரது அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரம் என்பன மீட்கப்பட்டன. இந்த மரணம் தொடர்பில் தொடர்ச்சியாக சந்தேகம் எழுந்ததுடன் தாஜூடீனின் சடலத்தை மீண்டும் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை நடத்துமாறு நீதிமன்றம் கடந்த வருடம் உத்தரவு பிறப்பித்தது. இதற்கமைய கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி திகிவல ஜுமா பள்ளிவாசல் மையவாடியில் வசீம் தாஜூடீனின் சடலம் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டது. சில மாதங்கள் கடந்த நிலையில் வசீம் தாஜூடீனின் மரணம் வாகன விபத்தினால் ஏற்படவில்லை என தெரிய வருவதாக கொழும்பு மேலதிக நீதவான் அறிவித்தார்.
වසර හතරක් තුල
நான்கு வருடங்களாக இந்த கொலை சம்பவம் தொடர்பிலான தகவல்களை உறுதிப்படுத்த முடியாமல் போனமை பாரதூரமான பிரச்சனையாகும். சட்டவாட்சி எங்கேயுள்ளது? காலத்தை வீணடித்தது போதும். தயவு செய்து விசாரணைகளை துரிதப்படுத்தி அரசாங்கமும் நிறைவேற்ற அதிகாரமுள்ள ஜனாதிபதியும் இணைந்து இத்தகைய கொலைகளுக்கான காரணத்தை கண்டறிந்து குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும்.
දෙකම එකතු වෙලා මේ වගේ ඝාතන සම්බන්ධව සුළමුළ හෙළි කරලා ඒවා කරපු අයට විරුද්ධව වහාම දඬුවම් දෙන්න ඕනේ.
ஆம், பழையவர்களுக்கு அந்த தேவை உள்ளது. பழையவர்களுக்கு சார்பானவர்களும் அங்கு இருக்கின்றனர்.
ඒ ඔක්කොම තියෙන නීතිපති දෙපාර්තමේන්තුවේ. පොලිස්පති එක පැත්තකින් කියනවා සියලුම ඒවා නීතිපතිගෙන් අහන්න.
அவை அனைத்தும் சட்டமாதிபர் திணைக்களத்தின் கீழ் உள்ளது. அனைத்தையும் சட்டமாதிபரிடம் கேட்குமாறு போலீஸ் மாதிபர் ஒருபுறம் கூறுகிறார். மூவாயிரம் ஆயுதங்களை ஒருவர் வைத்திருப்பது சரியா என சட்டமாதிபரிடம் கேட்கின்றனர். வீதியில் செல்லும் போது கட்டுத்துப்பாக்கி ஒன்று கிடைத்தால் சட்டமாதிபரிடம் கேட்காமல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவர். ஆனால் மூவாயிரத்து ஐநூறு ஆயுதம் வைத்திருப்பவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவா என சட்டமாதிபரிடம் கேட்கின்றனர். இதுவே எமது நாட்டின் சட்டம். கட்டுத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்படுபவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவா என கேட்க மாட்டார்கள். அவரை உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவார்கள். இப்படியான நாட்டிலேயே நாம் அனைத்தையும் செய்ய வேண்டியுள்ளது. நாம் அரசாங்கத்தை மாற்றினோம், ஆனால் அரசு அப்படியே இருக்கிறது.
මේ සියලු දේවල් කරන්න සිද්ධ වෙලා තියෙනවා. අපේ ආණ්ඩුව අපි වෙනස් කරගත්තා. හැබැයි අපේ රාජ්‍ය තාම එහෙමමයි.